ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். Play Tamil YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சந்திர கிரகணம். இந்த 2025ஆம் ஆண்டின் முழு சந்திர கிரகணமாக வருது. இந்த சந்திர கிரகணம் என்ன செய்யும், சந்திர கிரகணத்தினால் நாம் அடைய போகிற துன்பங்கள் என்ன, சந்திர கிரகணத்தை பயன்படுத்தி வாழ்வில் எப்படி வெற்றி பெறுவது என்பதை பற்றிய வீடியோ தான் இந்த வீடியோவில் உண்டு. அதனால் முதல்ல சந்திர கிரகணம் வரும்போது ஒரு எந்த நேரம் ஆரம்பிக்குதோ அந்த நேரத்திற்கு ஒரு 3 மணி நேரம், ஒரு 6 மணி நேரத்திற்கு முன்னதாகவே நாம் ஒரு எந்த நற்செயலையும் செய்யாமல் இருப்பது சால சிறந்தது. சந்திர கிரகணம் பொறுத்தளவில் 7ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 7 2025 இரவு 9:56 மணி முதல் நள்ளிரவு 1:26 மணி வரையிலும் தான் கிரகணத்தினுடைய நேரம். இப்போ இந்த இந்தியாவில் தெரியக்கூடிய இந்த முழு சந்திர கிரகணம் யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? அந்த கிரகணம் அப்படிங்கிறது நமக்கு பாதிப்பை தருதா பாதிப்பை தரலையா அப்படின்னு தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொருட்டு நம்ம வீடியோ. இதற்கு பரிகாரம் இருக்கிறது. முதலில் இந்த கிரகணம் எப்படி நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் அதற்கப்புறம் முழுமையாக சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த ராகு கேதுவினுடைய பாகையில் சூரியன் சந்திரன் இணையும் போது, சூரியன் சந்திரன் ஒரு நேர்கோட்டில் பயணிக்கும் போது, ராகுவையோ கேதுவையோ தொடும்போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது. இந்த கிரகணம் ஏற்படுவதனால் நமக்கு விஷத்தன்மை ஏற்படும். ராகு கேதுவினுடைய நிழல்கள் பூமியில் விழுகின்ற பொழுது விஷத்தன்மை ஏற்படுவதனால் 6 மணி நேரத்திற்கு முன்னதாக நம்ம உணவை எடுத்துக்கொள்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் சுப தெய்வங்களுக்கு, சாத்வீகமான கிரகங்களுக்கு, தெய்வங்களுக்கு பலம் இல்லை. அதனால் கோவிலே நடை சாத்துவார்கள். கும்பராசியிலே இந்த கிரகணம் பிடிப்பதினால் கும்பராசியினுடைய 1, 5, 9 என்கின்ற வகையில் யாரெல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், எந்த ராசிக்காரர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால், கும்பராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், இந்த 5 ராசிக்காரர்கள் அவர்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும், எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். இந்த சந்திர கிரகணம் பிடிக்கின்ற பொழுது நம்முடைய இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாடு உள்பட உள்ள பகுதிகளில் யாருக்கு ஒரு ஆபத்தான சூழல்கள் உருவாகலாம் என்றால், அரசியல்வாதிகள், அரசு துறை மேல் அதிகாரிகள், அரசு பணிகளில் இருப்பவர்கள், அது மட்டும் அவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்கு. ஏனா தானோன்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கிரகச் சூழல்கள் சரியில்லாத காலத்தினால் எதிலும் கூடுதல் கவனம் தேவை. அந்த நேரத்தில் அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கும். கிரகணம் பிடிக்கின்ற பொழுது வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வலிமை அதிகமாக இருக்கும். அசுர சக்திகளுக்கு சாத்வீகமான சக்திகளாக இருக்கக்கூடிய சிவாலயங்கள், அம்மன் ஆலயங்கள், முருகன் ஆலயங்கள், குலதெய்வ ஆலயங்கள், இது போன்று மென்மையான சாந்தமான தெய்வங்களுக்கெல்லாம் அந்த கிரகணத்தின் பொழுது அந்த சக்தி பின்னப்படும். அதனால் அவர்கள் கோவிலில் சுவாமிக்கு திரை போட்டு விடுவார்கள், நடை சாத்தி விடுவார்கள். அது மட்டும் இல்லை, தர்ப்பையை போட்டு விடுவார்கள். இப்போ இந்த ஆண்டில் இந்த முழு சந்திர கிரகணம் சொஸ்தி மங்களகரமான விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:56 மணி முதல் நள்ளிரவு 1:26, அதாவது 8ஆம் தேதி அதிகாலையில் வரையிலும் 1:26 மணி வரையில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த சந்திர கிரகணம் இருக்கு. இந்தியாவில் 9:56 மணிக்கு தொடங்கி அது 10:59 பலம் அடைகிறது. கிரகணமானது உச்சத்தில் எப்போ இருக்கும்னா, கிரகணம் மத்தியமான நேரம் டிராவல் பண்ணல இரவு 11:41 மணி நிமிடம். அதுக்கப்புறம் முழுசாக கிரகணம் பிடிச்சது 12:23. நிறைவு அடுத்த நாள் 8ஆம் தேதி 1:26. என்ன செய்யலாம், என்ன பரிகாரம் அவசியம்தானே. அப்போ சித்தர்கள், மகான்கள், ஜீவன் முக்தர்கள், அருளாளர்கள் இவங்கெல்லாம் நமக்கு பரிகாரங்களை வழிகாட்டியிருக்காங்க. மனிதர்கள் அந்த நேரத்தில் உணவருந்தக்கூடாது, குளிக்கக்கூடாது, தாம்பத்தியம் வைத்து கொள்ளக்கூடாது, கணவன் மனைவி உறவு கூடாது, புது பொருட்கள் வாங்கக்கூடாது, மங்கள பொருட்கள் வாங்கக்கூடாது.
அந்த நேரம் பொறுத்தளவிலே நாம் என்ன செய்ய வேண்டுமானால், நாம் புதிய நிகழ்வுகளை நடத்தக்கூடாது. இந்த மாதிரி நான் ஏன் சொல்கிறேன்னா, 3 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு முன்னதாகவே அது அதனுடைய அட்டென்ஷன் வந்துடும். ஒரு தலைவர் ஊருக்குள்ளே வாராரு அப்படின்னா எத்தனை ரோடை பிளாக் பண்ணி எவ்வளோ செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லாம் கொடுத்துட்றாங்க. அவர் நைட்டு 9 மணிக்கு தாங்க வாராரு, 10 மணிக்கு வராரு, இவங்க சாயங்காலம் 5 மணிக்கே இந்த ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க சொல்கிறோமா இல்லையா? அதே போல தான் கிரகங்களும் அந்த வானியல் சூழல் நமக்கு சாதகமாக இருக்க, நாம் ஒரு சில நேரங்களில் முன்னதாகவே அதனுடைய வேகம் இருந்துவிட்டால் கிரகங்கள் வலிமை இழந்து போய்விடும். அதனால் நீங்கள் நிச்சயதார்த்தம் பண்ணுறது, பெண்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற ஃபங்க்ஷன் அதெல்லாம் கொஞ்சம் மார்னிங்கே பண்ணியிருக்க. கிரகணத்தை அன்னைக்கு பிடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அன்றைக்கி ஒரு நாள் அவாய்ட் பண்ண வேண்டாம். அதனால் பகல் 12 மணிக்கு உள்ளதாகவே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்குள்ளேயே எல்லா மங்கள காரியங்களும் செஞ்சுருங்க. ஆமாம், அப்போ ட்ராவல் பண்ணுறமே அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் மாதமாக இருக்கிறவங்க, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, அதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ட்ராவல் பண்ணுறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். முடியல, இப்போ ஏற்கனவே இருக்காங்க, வேறு ஏதாவது நாங்கள் வீட்டில் இருந்தாலும் பாதிப்பு வருமானா நல்ல தர்ப்பை புல் இருக்கும், கோயிலை கொடுத்து வாங்க. தர்ப்பை புல்லுக்கு வந்து கிரகணத்தை கடத்தக்கூடியதில்லை, அழிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இப்போ வீட்டு வாசலில் ஒரு கொத்தா தர்ப்பை புல் வச்சுக்கலாம். தர்ப்பை பாய் இருக்குது, அதை வாங்கி அந்த நேரத்தில் விரித்து படுத்துக்கலாம். ராத்திரியில் நம்ம படுக்கத்தானே போகிறோம், படுத்துக்கலாம். பகலில் வந்துட்டால் நம்ம வேறு மாதிரி பண்ணலாம். தர்ப்பை பாயை நாம் கிரகண கதிர்வீச்சுக்கள் வேறு எதுவும் பாதிக்காமல் இருக்கோம் இல்லையா? எலக்ட்ரிக் உபகரண பொருட்களை, இன்டர்நெட் போன்ற பொருள்களை அந்த நேரம் ஆஃப் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. கம்ப்யூட்டர் இதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம், செல்ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஏதோ ஒரு வகையில் லிங்கில் நம்ம வீட்டுக்குள்ளார அந்த கதிர்வீச்சு வருவதற்கு வாய்ப்புகளை குறைக்க வேண்டும். இது எனக்கு தெரிந்த அறிவை பயன்படுத்தி சொல்லியிருக்கிறேன், பாதுகாக்கணுங்கிறக்காக. அதனால் எங்கேயோ ஒரு இடத்துல எலக்ட்ரிக்கலில் ஷார்ட் சர்க்கியூட் வந்தால், கேபிளில் வந்தால், வீட்டில் இருக்கிற டிவி, ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரியான பொருள்கள்லாம் ஃபயர் ஆகுதில்ல, அதுபோல் நாம் ஒரு விழிப்புணர்வாக இருந்துவிட்டால் சிறப்பாக இருக்கும். தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லலாம். கிரகணம் விட போகிற நேரத்தில் எழுந்து நீராடி துர்க்கை மந்திரங்களை சொல்லி, விநாயகர் துர்க்கை மந்திரங்களை சொல்லி கையில் தர்ப்பையை வைத்து கொண்டு கடனை அடைக்கலாம்.
கடன் அடைக்கிறதுக்கு இன்னார்ட்ட வாங்கின கடனுக்கு ஒரு பேப்பரில் எழுதி இவ்வளோ ரூபாய் வரவுன்னு போட்டு நீங்களே ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டா அந்த எழுத்து, அந்த உணர்வு, அந்த ஆதிக்கம் அது வேகமாக நடந்துடும். அதனால் கடன் தொல்லை தீரும். பெரிய நோய்கள் விடுபடுகிறவர்கள் அவங்க சாப்பிட்ற மாத்திரையை எடுத்து அதை தண்ணீரில் கலக்கி தலையை சுற்றி நீங்கள் வெளியே விட்டுறலாம். இல்லை என்றால் உங்கள் அருகில் ஒரு செம்புல நெல் பரப்பி அதன் மேலே தர்ப்பை புல்லை போட்டு போட்டு ஒரு சின்ன காணிக்கையெல்லாம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அதை கொண்டுட்டு போய் கிரகணம் முடிஞ்ச உடனே கொண்டுட்டு போய் ஆற்றுல கொட்டலாம். அப்படி இல்லை அப்படின்னா கோயில் ஐயர்கள்ட்ட தட்சணையாக ஒரு அமௌண்ட்டை கொடுத்துடலாம். இப்படிலாம் சாஸ்திர வழக்கம் இருந்தது. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.